மக்களே, நாங்கள் பீக்கில் இறங்கிட்டு ஒரு ஸ்குவாடை வைப் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்திருப்போம். கீழே வந்து எனிமியில் நினைக்கும் போது பாருங்க, பக்கத்தில் வந்து ஏர்ட்ராப் எடுத்துட்டு இருப்பான். ஒருத்தன் நினைச்சு தான் போயிருப்பான். கடைசியில் பார்த்தா ஒரு ஸ்குவாடே இருந்திருப்பானுங்க.
என் கூட என் டீம் ஒருத்தன் தான் இருப்பான். நான் ட்ரோகனை கொண்டு முரட்டை அழுத்து அழுத்துவேன். அவன் வந்து குளோவில் போட்டுருப்பான். உடனே என் டீம் அவனை ஓசிக்கில போட்டு விட்டு போயிட்டான். அடுத்து நான் கொரோனா போட்டிருப்பேன். எனிமி வந்து ஓரினை போட்டு உள்ள வந்துட்டேன் கொரோனா. நான் அவனை ட்ரோகனை கொண்டு முரட்டை அழுத்து அழுத்தி டவுன் பண்ணிட்டேன்.
உள்ள
டவுன் பண்ணிட்டு பார்த்தா என் டீம் மட்டும் சைடில் அடிச்சு என் டீம் வந்து கில் பண்ணிட்டானுங்க. கடைசியில் அவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க, நான் ஒருத்தன் தான் இருப்பேன். எனக்கு என்ன பண்ணனே தெரியல. உடனே கில்லெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி விட்டுட்டேன்.
இதுக்கப்புறம்
அப்புறம் தான் மக்கள் என் டீம் தரமான சம்பவம் பண்ணியிருப்பாங்க. ரேண்டம் பிளேயர்ஸ் தான். ஆனால் பாருங்க, நான் ஒத்தையில இருக்கிற பார்த்துட்டு பறந்து வந்திருப்பாங்க கார்ல. நானும் என் டீம் மட்டும் பாருங்க, ரெண்டு எனிமே பறக்க பறக்க விட்டுருப்போம்.
நீங்க
நல்லா பார்த்துருப்பீங்க. நான் பயத்துலலாம் ஒருத்தனை பிடிச்சி ட்ரோனை கொண்டு அழுத்துவேன். டீம் டக்குன்னு ஓசிக்கல போட்டான். ஓசிக்கல போட்டலாம் பரவாயில்ல, நம்மளை காப்பாற்ற வந்திருக்காங்களா. டக்குன்னு இல்லை பாருங்க, ஒருத்தனை ஸ்கொயரை கொண்டு அடிச்சு தரமான கில்ல கன்ஃபார்ம் பண்ணி விட்டுருப்பேன். மக்களே, அப்படியே இதுக்கப்புறம் பாருங்க, நாங்கள் எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே வந்தாச்சு. பீக்குள்ள ஒருத்தர் ரிவ்யூ பண்ணிட்டு இருப்பான். நான் அடிக்கிற கூட தெரியாம அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரிவ்யூ பண்ணா லூட் எடுத்தாலும் கூட தெரியல. அவனை அப்படி தரமா அழுத்தி விட்டு அவன் கில்லையுமே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அப்படியே மக்களே, நான் ஒன்று சொல்ல மாட்டேன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோக்கு ஒரே லைக் பண்ணிருங்க. நீங்க பண்ற ஓ லைக்குமே நம்மளுக்கு வந்து பிக் மோட்டிவேஷனாக தான் இருக்கும். என்னன்னு தெரியல, என் டீம் டெய்ல ஆஃப்லைனாக இருப்பான். ஒருத்தன் வந்து அடிக்க பார்த்துருப்பான். நான் டக்குன்னு அவனை அடிச்சு விட்டுருப்பேன்.